அப்ப இது எதுவுமே உனது இல்ல கார்த்தி.
இல்ல.
உனக்கும் எனக்கும் செட் ஆகாது.
எனக்கு சிரிப்பு வருதா? டேய், இப்படி பண்ணீங்கன்னா டேய், இவனை பார்க்காதடா. நீ வந்து இந்த இதே பாத்துக்கற, சரியா? ஓகேவா? ஏய், ஃபர்ஸ்ட் மாதிரி ஃபர்ஸ்ட் நிப்பா. எடுத்து நிப்பா. ஏய், எனக்கு கரெக்டா மாட்ட.
One eternity later.
மணியோ இப்போ பன்னெண்டு. இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு? இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு?
ஏய், நீ தான் டைம் பண்ற.
வாடா, யாரோட அப்பாவோட போய் பேசிட்டு வாடா. வாடா, எங்க அப்பாவோட ஆள்கிட்ட போய் பேசிட்டு
எங்க அப்பாவோட ஆள்கிட்ட போய் பேசுறேன். Two one down.
நீ தானே சொன்ன, நீ
நீ தான் சொன்ன. குழந்தையே ஓடுவீங்க.
அவள ஆரம்பிச்சாங்க.
நீங்க சொல்லுங்க, ஃபுல்லா முடியறதுக்கு லேட் ஆகும்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற? சரசகுராரா, என்னடா இது ராராவா? டேய், அட கர்ம வச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
போவே மாட்ற.
இதுல போடுமா?
இருமாக்கா,
நீ தான் கொஞ்சம்.
Six and a half hours later.
ஏன்டா?
அப்படியே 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 இரு, அப்படியே இரு, மாறாத மாறாத மாறாத. பர்ஃபெக்ட்டா பர்ஃபெக்ட்டா. ஒக்கால ஓலி ஸ்டில்ல பாருங்க, இங்க பாரு, சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் மாதிரி.
Two one. ஆர்வம் பாரு, ஆர்வம் ஆர்வம் ஆ, ஆர்வம். தேவனி ஆர்வத்தை காட்டுறா. ஆ. டேய், இந்த அளவுக்கு பண்ண இந்த
சாப்பிடு. இவ்வளவு மேல இல்லப்பா, இவ்வளவு மேல இல்ல.
Tecnologia, tecnologia.
இந்த நேரத்திலேயே நல்லா விவசாயம் பண்ணலாமே, அப்புறம் எதுக்கு நிலம்? பேசாம வரமாட்டியா?
பதிமூணு தானே சொன்னேன்.
ஓகே
மகா, நீங்க கேமரா பாரு.
ஓகே.
ஏன்டா நீயே வேற எனக்கு ஏழரை எத்தனை ஏழரை நடந்துட்டு இருக்குது, எதுக்குடா தேவையில்லாத வேலை?
என்னமோ பேசாத.
நீ வேற ஏன்டா எனக்கே ஏழரை நிறைய இருக்குது.
நீ வேற என்ன நிறுத்திக்க, அப்புறம் ஒவ்வொன்றா பேசி போலாம். இல்ல ஃப்ளோவா பேசுறதா பேசிக்கலாம். ஃப்ளோவா பேசிடுவே நீ.
நீ வேற ஏன்டா ம் எனக்கே ஏழரையா இருக்குது, நான் வரலடா.
இப்ப நான் என்ன சொல்லணும்? கௌதம சக்தி
நீ வேற ஏன்டா சொல்லு, ஒருக்கா சொல்லு.
நீ வேற ஏன்டா எனக்கே ஏழரை நிறைய இருக்குது, தேவையே இல்லடா. நீ வேற ஏன்டா எங்க போனா எனக்கே ஏழரையா இருக்குது, நான் வரலடா.
ஏய் பங்காளி, நம்ம ஸ்பீடு இல்ல, ஒரு வழியா அந்த பணத்தை திருடிட்டாயா?
செல்வா போ.
என் தம்பி மேலே கை வைக்கிறியா?
போடுனவா நல்லா போடுனவா போடணும்னு சொல்றதா?
போடணும் போலீஸ்னா அடிக்கலாமா அப்படிங்க.
போடணும் போலீஸ் தான் கை வைப்பியா?
போலீஸ் தான் கை வைப்பியா?
கரெக்ட் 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 அருமை. அதே அதே
அவ்வளவுதான். போடணும் போலீஸ் தான் கை வைப்பியா?
போலீஸா?
விளங்கும்டா நாரப்பயல.
ஆனா கழுத்து பிடிச்ச மாதிரி இப்படி திரும்பி இருக்கானே ஐயா.
ஆமா, அது போஸ்ட் மாமா.
ஓ போஸ்டா? குடுக்கணும் குடுக்கணும்.
இந்த ஊருக்குள்ள இவரை பத்தி நாலு பேர்ட்ட விசாரிக்கணும். நீங்க இந்த வீதி வழியா போங்க, நான் இந்த வீதி வழியா போறேன்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
விமானம் ஓட்டி விமானம் ஓட்டிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த நம்ம சொல்லுவோம் ஏர் டர்புலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். விமானம் குலுங்க ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க. மதகுருமார்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க. முன்னால உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பத்து வயசு பெண் குழந்தை கவலையே படாம கையில ஏதோ ஒரு பொம்மையை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தது. எல்லாம் பிரார்த்தனை பண்றாங்க, ஆண்டவா கருணை இல்லையான்னு கூவுறாங்க. தள்ளாடக்கூடிய சூழ்நிலையில இருக்கு அந்த விமானம். அந்த மதகுரு பக்கத்துல உட்கார்ந்து அந்த குழந்தையை கூப்பிட்டு கேட்டார், நாங்க அத்தனை பேரும் கத்துறோம், அத்தனை பேரும் கூப்பாடு போடுறோம், அத்தனை பேரும் படபடுத்தோம், நீ எப்படி இவ்வளவு அமைதியா உட்கார்ந்திருக்க அப்படின்னு பொழுது அந்த பத்து வயது குழந்தை சிரிப்பு மாறாத முகத்தோட அவரை பார்த்து சொன்ன பதில் என்ன தெரியுமா?
இவன் என்ன டேய் சாப்பிடுறா.
ஒன்
த்ரீ டூ ஒன். ஒன்று ரெண்டு மூணு.
இல்ல.
Look at this dude. This motherfucker.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் இப்படி போங்க, நாங்க ரெண்டு இப்படி போறோம்.
ஏ முடிட்டுறா. ஏற்கனவே இங்கே சவுண்ட் அது இது வந்து கேட்டுருக்கு. Three two two one.
ஓ, உங்ககிட்ட தான் என் பொண்ணு ஃபோனில் பேசிட்டு இருக்கா. நேற்று நேற்று நைட்டு ஒரு மணி வரைக்கும் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கா.
அடப்பாவி மாவனே, சாதாரண வயிற்று வலிக்காக அப்படி தற்கொலை பண்ணிக்கலாமா?
அறம் செய்ய விரும்பு, அறுபது சினம். ஏன் ஆத்தி துரி ஒப்பிக்கிற சோகமா சொல்லியா?
ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நான் தான் டானு, எனக்கு அப்புறம் தான் எல்லாம்.
ஏறினா ரயில், இறங்கினா ஜெயில, போட்டா பெயிலு.